ஒத்தியால ஆசைப்பட்டு வாங்கி வண்டிக வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி வண்டிக வெள்ளையம்மா, ஆசை வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஒரு மல்ல மல்லியப்பு உனக்கத்த ஒத்தியா, ஒரு மல்ல மல்லியப்பு உனக்கத்த ஒத்தியா, ஆசைப்பட்டு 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 வாங்குறடி வெள்ளையம்மா,
ஆஹா வெள்ளையம்மா,
வச்சுக்கடி வெள்ளையம்மா.
காதோர நங்கிடத்தான் கர்கமணி கட்டியடி,
கட்டி.
காதோர தங்கிடத்தான் கர்கமணி கட்டியடி, கடகடைய தேடு ரெண்டிக வெள்ளையம்மா, கடகடைய தேடு ரெண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
காதோறும் தங்கிடத்தான் கனகமணி கட்டியடி, காதோறும் கனகமணி கட்டியடி, கடையா தேடு ரண்டி வெள்ளையம்மா, வச்சுக்கடி வெள்ளையம்மா.
பொறுமை ஓடா வெள்ளையம்மா. கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கண்ணமணி கட்டியடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணம்மைய கட்டியடி, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணம்மைய வாங்கி வார வெள்ளையம்மா.
கத்தி புருவத்துக்கு கண்ணமணி கட்டியடி, கத்தி புருவத்துக்கு கண்ணமணி கட்டியடி, போய் மாறு வெள்ளையம்மா, வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஆஹா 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 வெள்ளையம்மா. அருப்புக்கோட்டை கருப்பு தலை அசகில கட்டியடி,
அசகில கட்டியடி.
அருப்புக்கோட்டை கருப்பு தலை அசகில கட்டியடி, திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, கருப்பு வாங்கி வாரே வெள்ளையம்மா. அப்படின்னு ஒன்னு ரெண்டு சீரு கிடையாது, 73 பொருள் அத்தனைக்கு இந்த வெள்ளையம்மாளுக்கு அடையாளமா கொடுத்து ஒரு குடியில இருந்து அவங்க விட்டு வேலையிலே வழி அனுப்ப வைக்கும் பொழுது அந்த சீரை எல்லாம் கொடுத்து வழி அனுப்புவோம்.
சரி, 73 பொருள். சரிங்க. ஆ சரி
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாதையில வர்றவங்க ஒரு குடியை தேடி அவர் பாண்டிமணி கொடுத்த வரும்போல 15 வருஷம் 20 வருஷம் ஆகிருக்கும், பிள்ளை செல்வம் இல்லை, 7-8 வருஷம் ஆச்சு, என்ன இருக்கு எனக்கு திருமணம் முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
சரி. ஆ சரி. ம் சரிங்க.
கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்துட்டு அவங்க வெளியிருவாங்க.
சரி.
ஆனா நிலையா இருந்து அந்த குடியை காக்கிறவர் மதுரை பாண்டிமணி ஐயா.
ஆ பாண்டி.
அவர் இல்லாம இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு வாழ்வு கிடையாது.
சரி,
அவர் அடைக்கலம் கொடுக்கலைன்னா இன்னைக்கு ஆபசமாகத்தான் அலைஞ்சது இருந்திருக்கணும். ஆனா எங்களை தெய்வமா மாத்தி வச்சிருக்கிறார்.
நிச்சயமாக.
அந்த பட்ட பாண்டி ஐயா கொம்புகளை பாட போறேன்.
பாண்டி.
இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளுக்கு இருக்கிற ஆளை விட்டுருங்க, அவங்கெல்லாம் புடிச்சிருங்க.
ஏய்
என் பாண்டிமனுக்கு இருக்கிற ஆளு எங்க மறைஞ்சிருந்தாலும் சரி, மறைச்சிருந்தாலும் சரி, வா பாண்டி.
எங்கே ஓடி வா, ம் டேய் பாண்டி
இன்ன மாதிரிக்கு ஆள் இருக்கா கூட்டத்துல? பாண்டியா அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மட்டும் கோவில காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி, உன்னுடைய தள்ளாதவன் ஜீவ தமக்கடி மைதானத்திலேயே விட்டு உன்னுடைய மதப்பாரி ஓட்டது பாரி போட்டது உண்மையினா வா.
பாண்டி.
இந்த கூட்டத்துல எங்க இருக்கிற வாடா, உன்னோட ஆங்காரம் எங்க, உன்னுடைய வேகம் எங்க?
ஏய் பாண்டி
உனக்கு இடத்துக்கிழமாவே இல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நத்துக்கிலமானே.
பொல்லாத வாட்டி உனக்கு நேரமாடா சங்குநாதா.
பொறுமை சாமி. உனக்கு வடக்கு விழுந்த சடே தங்குடி பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வணக்கம் விழுந்த சரே
பாண்டி
பொல்லாத வாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, ஓ தள்ளாகுடா மேல்புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தல்லாகுலா சீமையடா.
ஏய் அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா பாண்டி இந்த துறைமகனா நான் அழைக்க.
டேய் உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, துறை மகனா நான் அழைக்கேன்.
துண்டை போட்டு பிடிச்சுக்க, துண்டை வெளுத்து பிடிச்சுக்க. கோட்டை நல்ல திருமகிழா பாண்டி திருமகிழா சாமி திருமகிழா திருமகிழா குலத்திருக்கோ மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
திருமகிழா பாண்டி திருமகிழா பாண்டி திருமகிழா திருவிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
பாண்டி நீ வீரந்தே மாமதுர பாண்டி மாமதுர சாமி மாமதுர மாமதுர இருந்த இடம் தல்லாகுடா பாண்டி தல்லாகுடா தல்லாகுடா.
நீ பிறந்தே மாமதுர பாண்டி மாமதுர பாண்டி மாமதுர மாமதுர லாகுலா பாண்டி தல்லாகுலா தல்லாகுலா.
ஆஹா ஏய் ஏய் சுரட்டல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா மணக்குதடா துறை மகனே நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க நான் அழைக்க.
சுருட்டு நல்லே நடக்குதடா பாண்டி நடக்குதடா பாண்டி நடக்குதடா நடக்குதடா துறை மகனார் நானலைக்கு பாண்டி நானலைக்கே நானலைக்கே.
சரியா? ஏய் வளர்ந்த இடம் மேலமாட பாண்டி மேலமாட சாமி மேலமாட மேலமாட ஓர்ணமந்தா தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை. போதும் போதும், எல்லாம் சிறு குழந்தைங்க, இதுக்கு மேலே அழைச்சு விட வேண்டாம். போதும் சாமி, உன்னுடைய நீதி இந்த மண்ணில் இருக்கிறது என்பதை நான் கண்டுட்டோம். நாளைக்கு போற இல்லைகளை மீதி ஆட்டத்தை நான் பாத்துக்கிறேன். சொந்தக்காரங்களா சாமி வந்து பிடிக்குமா?
பிடிங்கம்மா, சொந்தக்காரத்தை பிடிங்க.
பிடிச்சுக்கிறங்க பிடிச்சுக்கிறங்க. திருநீர் பதைக்கு கொடுக்க மாட்டான். ஏன்னா இந்த நேரத்துல வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி அதிகாரத்துல இருக்கிற பொழுதும் அவங்க பாதியில் எழுந்து போனவங்க. அதனால எந்த ஒரு கையிலும் திருநீர் எடுத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல ஒழுங்காத நேரம் பாண்டிமுனி ஐயா அருளோடு ஆடி வர வேலையில அவர் கையால தான் திருநீர் வாங்கணும். அப்படி சொந்தக்கார கூட்டி உட்கார வைங்க. விடிகிற வரைக்கும் அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாதீங்கம்மா. திருநீர் போட்டதுக்கு அப்புறம் தான் கூட்டி போகணும். அப்படியே உட்கார வைங்க. சொல்லுங்க கேட்டு போட நில்லு சாமி நில்லு.
என்ன எந்த ஒரு நாடகத்திலையும் விபூதி எரிஞ்ச வானும்பாக, தீபாரதனை காட்டி வாம்பாக, உன்னை வருந்தை தான் அழைக்கிறோம்.
ஆமா நிச்சயமா.
அதுபோல இந்த வெள்ளமை குறையாம சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிற ஆளு நெல்லு சாமி.
நான் தண்ணி கொடுக்காதீங்க, தயவு செய்து முகத்துல மட்டும் அடிக்கிறேன்.
குடிக்க குடிக்க கொடுத்துறாங்க.
கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு அதன் பிறகு கொடுக்கலாம். அவங்க அப்படியே காத்திரமா கொண்டு போய் உட்கார வைங்கம்மா.
கொஞ்சம் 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 புரிய
தயவு செய்து உடனே குடிக்க தண்ணி கொடுத்துடாதீங்க, ஒரு அன்பான வேண்டுகோள். ஏன்னா இப்ப கொடுத்தா கப்பு நெஞ்சு அடைச்சிக்கும், அதனாலதான்.
அப்படி உட்கார உட்கார வைமா. கொஞ்ச நேரம் கண்ணே உட்கார வைங்க. மூச்சு தகராறு நிக்கட்ட அப்பது கூட கூட்டி போடலாம். அண்ணே இந்த வெள்ளையமலை விட்டுறனே, விட்டு விளைக்கிற விட்டு விளைக்கிற தம்பி கிட்ட வந்துறியா? இங்கிட்ட உள்ள வந்துறியா? உள்ள வந்துரு உள்ள வந்துரு. ஆமா, எங்கேயா நம்ம சொல்றதை கேட்கிறாங்க. மாத்திரியா? மாத்து மாத்து.
அப்படி
நம்ம குடியில இருந்து இன்னைக்கு சாமி ஆடுதுன்னு நினைச்சிடாதீங்க. தெய்வம் நம்ம குடிக்க வந்தா தான் தெய்வம் நம்மளை காக்கும். உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும்.
கண்டிப்பா
யார் யார் மேல வரணும்னு விதி இருக்குதோ தொட்டு வந்துருவாங்க. வர்றவங்களை வேணா நம்ம மறிக்க வேண்டாம். அவங்க வாழ்ற வரைக்கும் சந்தோஷமா இருந்து போகட்டும். என்னய்யா என்ன ஒரு செலவு போகையில நிறைய வாங்கினா, முக்கியமா
நிச்சயம். என்னங்க என்னது என்னதுங்க இப்படி இப்படின்றீங்களே எது?
ஓட்டு வாங்கணுமா இல்லையா? செலவு இருக்குது, அது அப்புறம் பாத்துக்கிறலாம்.
சரி ஆ சரி.
என்னய்யா இருந்தாலும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எதனால ஆசைப்பட்டாங்க?
காரணம்
வெள்ளச்சாமி மேல வெள்ளையம்மா எதனால ஆசை வச்சா?
காரணம்
அந்த புத்தவர் காட்டுல இந்த வெள்ளச்சாமி நான் ஒயிலாட்டாடு வேலைகிற மறைஞ்சிருந்த எம்மையில ஆசை வச்சவ வெள்ளையம்மா.
ஆ ஓஹோ சரி.
அந்த அடையாளத்தை கொடுத்தோம்னா அதற்குண்டான பாட்டு ஒண்ணு இருக்குதா இல்லையா?
ஆமா.
அந்த பருவத்துல எப்படி பருவம் பாத்தியா?
சரி. இந்த பருவம் ஏய்
சரி, 5 வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் புகழடி,
போகலடி.
ஏங்கி நின்ன வாத்தியடி கண்ணே இளங்கிலியே வெள்ளையம்மா. 5 வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி, 5 வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி, எங்கி நின்று பாத்தியடி கண்ணே இளங்கிலியே வெள்ளையம்மா.
5 வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி.
ஆஹா ஓடா
5 வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி.
ஏ ஏ ஆஹா ஏ ஏ
இறங்கி நின்று அத்தியடி இறங்கி நீயே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டாடையிலே ஒண்டிருந்து பார்த்த புள்ளே,
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சி நின்று வாட்டவுள்ள.
ஆஹா ஒயிலாட்டம் அடையிலே ஒண்டிருந்து பார்த்த புள்ள, உன்னை நினைச்சு உருகு ரெண்டி நானும் ஓமாமி வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சி நின்று வாட்டவுள்ள.
ஏ
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சி நின்று பார்த்த புள்ள. உன்னை நினைச்சி உருகுறாண்டி அடி ஓமாமே வெள்ளையம்மா.
கண்ணாடி காலோர கொலுச பொட்டி
கண்டாங்கி சேலை கட்டி காலோரம் கொலுச கொட்டி,
கண்டாங்கி சேர கட்டி காலோர கொலுச பொட்டி கண்டடி உன்னழகை நானும் செல்லமாக வெள்ளையம்மா.
கண்டாங்கி சேலை கட்டி காலோரம் கொலுச கொட்டி, கண்டாங்கி சேலை கட்டி காலோரம் கொலுச கொட்டி, கண்டனடி அழகடி கத்தழகி வெள்ளையம்மா.
ஏ ஏ ஏ ஏ வெள்ளமாழ காட்டோரமா வெள்ளாடோ மேக்கையில,
வெள்ளமான காட்டோரமா வெள்ளாடு கையிலே,
வெள்ளமாழ காட்டோரமா வெள்ளாடோ மேக்கையில, அந்த நடி உன்னழகில் நானும் வீரமகே வெள்ளையம்மா. இப்படி கண்டாய புடவை கட்டி மறந்திருந்து பார்த்த அந்த சண்டாளியே வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தேன், பார்த்துட்டேன்.
கட்டி. சரி. ஆ ஏங்க ஏன் வெள்ளச்சாமி பள்ளிக்கூடத்துக்கே போறது இல்ல, இதே வேலையை அலைஞ்சிருக்க, நல்ல வேலையா?
இன்னைக்கு இந்த வெள்ளையமலை பார்த்துட்டேன். போய் அங்க போயிருந்தா அந்த கதை வந்திருக்காது ஐயா. அம்மா எல்லாத்தான் போய்கிட்டு இருந்தேன், இங்க வந்து அங்கே போகல.
சரி. அப்படியா?
இந்த வெள்ளையமலை பார்த்துட்டான்.
சரி.
இன்னைக்கு வந்திருக்க அந்த சண்டாளியை பார்க்கணும் ஐயா.
அம்மா
ஆனா அதை பார்க்கணும்னா வெள்ள நான் எடுத்துக்கிட்டு போகணும்.
அடையாளம் கேட்க முடியல.
ஆமா, அதனால வெள்ளையம்மா உனக்கு அந்த வெள்ளச்சாமி இப்பொழுது விருது போட்டுனேன். ஆனா அந்த உன் அடையாளத்தை உன் கையால எனக்கு விருது போட்டு என்னை வழியில் போய் வந்திருக்கிற வெள்ளையம்மாளை பார்க்க போறேன்.
சரிங்க போலாம்.
போலாமா? எடுத்து கொடு சாமி, வெள்ளை எடுத்து கொடு.
வெள்ளையம்மா கண்ணை திறந்து பாருமா, வெள்ளச்சாமி விருதை கொடுங்க.
கைதட்டு கைதட்டு கைதட்டு, நல்லா சோறா கைதட்டு.
கொடுமா, எல்லாம் ஜோரா கை தட்டு, கை தட்டுங்க. வெள்ளையம்மா விருது.
அடி அடி அடி, கைத்தட்டு கைதட்டு, தட்டு கைய.
குடுசாமி விருதை கொடுமா.
குடுசாமி குடுசாமி, கொடு கொடு கொடு, விட கொடு விட கொடு, ஆடு விடு.
ஆளை புரியுங்க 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 புரியுங்க, தூக்கு தூக்கு, ஆளை தூக்கு தூக்கு தூக்கு, ஆளை தூக்குனே.
புடிங்க புடிங்க, ஆட தூக்குனே, ஆள புடி, பிள்ளைய தூக்கு புடி.
அப்படியே பொறுமையா கூட்டு போங்க, பொறுமையா கூட்டு போங்க.
தோல்ல தோல்ல போட்டுக்கா, தோல்ல போடுனே, தோல்ல போடுனே பிள்ளைய. அட தூக்குனே நல்லா ஆடு போடனே, தோல்ல போடுனே.
அட புரியுங்க, அதுதான் ரெண்டு பேரும் வர சொன்னாங்க.
அவ்வளவுதான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி கொடுங்க, மூஞ்சில வேணா தண்ணி அடிச்சு.
உடனே தண்ணியை கொடுத்துறாதீங்க.
பார்த்து இறங்கினேன், எருமை படிக்கட்டு பார்த்து இறங்கினேன்.
சின்ன சிறு பிள்ளை தண்ணி கொடுத்தானா மூச்சு அடைச்சிக்கும். மூஞ்சில நல்லா தண்ணி அடிச்சு விட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் செண்டுக்கு தண்ணி கொடு குடிக்க.
தயவு செய்து சாமி வந்து ஆடியதவங்க யாரும் வீட்டுக்கு கொண்டு போயிடாதீங்க, மத்தவங்க போயிடாதீங்க.
நல்லா விசிறி விடு.
அதிகாலை வேலை, பிரம்ம முகூர்த்த வேலையில.
பிரம்ம முகூர்த்தமா
ஆமாங்க, அதிகாலை வேலை, பிரம்ம முகூர்த்த வேலை.
பிரம்ம முகூர்த்தத்திலே
பாண்டிமணி கையில தீப்பந்தம் முடிச்சு அருவாமலை இருந்து கோழிக்காக கொடுத்து கேட்கின்ற வரங்களா கொடுக்கிற நேரங்கள் வரும். அப்பொழுது பாண்டிமணி கையில விதி வாங்கி பூசினா தங்களை பிடித்த பில்லி சூரியம் காத்து கருப்ப செய்வினை கோளார்கள் அத்து வழி பத்து வழி எல்லாம் விலகுன்றது ஐதீகம். அதனால அன்பு உள்ளங்கள் பொறுமை காத்து நீங்க எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தரீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு கலை விருந்தை கொடுப்பதற்கு காரணம் சொல்லிக்கொண்டு வெள்ளச்சாமி இந்த விளையாட்டு சாமி எங்க போறீங்க?
போய் ஏண்டாப்பா இதெல்லாம் பார்த்தா உனக்கு விளையாட்டு சாமான் இருக்கா?
எனக்கு அப்படிதான் தெரியுது.
இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு எத்தனை கால வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்தேனே என் வெள்ளையமாலை பார்க்கணும் என்னும்.
ஆ எங்க? ஆ
என் வெள்ளையமாலை பார்க்கக்கூடிய நாள் அந்த நாள் தை மாதம் 3ஆம் தேதி இந்த வெள்ளச்சாமியுடைய பிறந்த தினம்.
சரி, எந்த நாள்? 3ஆம் தேதி. Happy birthday to to to
எனக்கு பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு.
வாழ்த்து சொன்னங்க.
பார்த்து சொல்றியா?
ஆமா.
மணி என்னாச்சு இப்ப?
வாட்சி கட்டலங்க.
ஆச்சியை கட்டலையா? சரி, 3 மணிக்கு மேல் ஆயிருச்சு. எனக்கு நன்மைகளா இருக்கிறாங்க ஐயா.
சரி.
புடியாரா பேழுக.
யோ, அதே என்ன பார்த்து கைட்டு சொல்ற?
நீ போய் அவங்களை கூட்டிட்டு வான்னு சொல்ல வந்தேன்.
போட்டுங்களா?
உள்ள இருக்கிறாங்க நண்பர்கள்லாம், அவங்களையும் கூட்டிக்கிட்டு இன்னைக்கு உறங்காம்பட்டியில வந்து புரட்டு எப்ப செத்த கிடமையா மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு முட்டிம்மா.
சரி. கூட்டிக்கிட்டு மஞ்சு விரட்டு. தெய்வமே
ஏண்டா சிரிக்கிற?
துக்கம் தொண்டை அடிக்குது.
வேதனைப்படுறியா?
ஆமாங்க.
மாடு முட்டி இருந்த இடம் எப்ப செத்த இடத்துக்கு நான் போறேன்.
சரி. பரலோகத்துக்கா?
வாயில பண்ணல என்ன ஏன்டா சா சொல்றேன்?
நீ தானே செத்த இடத்துக்கு போறேன்னு சொன்ன.
அவன் உயிர் விட்ட இடத்துக்கு இன்னைக்கு நான் போறேன்.
ஓ, அப்படி சொல்லுங்க.
என் நண்பர்களாம் வருவாங்க.
சரி.
அது மட்டும் இல்ல, அருப்புக்கோட்டை திருப்பத்துல ஒயிலாட்டம் சொன்னல, அட்டுவான் சாமிங்க தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா ஆமாங்க, கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டியா?
அவன் மழுங்கிட்டாங்க, போய் ஆளை தூக்கிட்டு வரேன்.
என்ன சொல்றீங்க? அவனை எட்டி நெஞ்சுவதே உதவுங்கிறேன். சந்திரா, நண்பர்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
ஒருத்த மல்கிட்டானா?
ஆமாமா.
இப்பத்தான் எழுப்ப விட்டுருக்கிறேன்.
சரி.
ஆமா, அப்படியே உட்காருங்க. ஏன் அங்கிட்டு நிக்கிறீங்க? உட்காருங்கண்ணே.
காணாமே நோகுதையே விழியம்மா,
கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்த கிட்ட கிட்ட, கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கிட்ட கிட்ட, விழிநோக காத்திருந்தேன் வெள்ளி நிலா காணலையே,
பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க.
வழியோரம் காத்திருந்தேன் வைர நிலா காணலையே.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே நோகுதையே விழியம்மா.
காணாமே காணாமே பொங்குது. பாதையில கிடந்த முள்ளு குத்தி இந்த வலிக்கணடி, பச்சை தண்ணி கூட இன்னும் தொண்டையத்தான் நினைக்கணடி.
பாதையிலே கிடந்த முள்ளு குத்தியும் தான் வலிக்கலடி, பச்சத்தடி கூட இருந்து தொண்டையத்தான் நினைக்கலடி.
இல்லையமா? பாதகில கிடந்த முள்ளு குத்தி இந்த வலிக்கணடி, பச்சை தண்ணி கூட இன்னும் தொண்டையத்தான் நினைக்கணடி. சிவப்பேரி கண்ணு ரெண்டும் தெரிஞ்சு இப்போ தவிக்குதம்மா, ஊனிடப்பு உள்ளமிங்கே தவங்கடந்து துடிக்குதம்மா. சிந்தும் கண்ணீர் பூமியிலே இந்த கவி பாடுதடி, சிந்தவியே ஓனிடப்பு சிறகடச்சி பறக்குதடி.
ஏய் தள்ளி விட்டுறாதீங்க, பொறுமை பொறுமை. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா,
உன்னை காணாமே காணாமே விழியம்மா.
உன்னை காணாமே காணாமே நோகுதையே விழியம்மா.
துடுப்பிழந்த படக போல துடிக்கிறடி இதயம், துருப்புடிச்சையே வாழ்வில் வந்திடுமோ ஒரு உதயம்.
துருப்பிடத்த படகு போல துடிக்குதடி என் இதயம், துருப்பிடிச்ச என் வாழ்வில் வந்திடுமா ஓர் உதயம்.
ஏமா துடுப்பிழந்த படக போல துடிக்கிறடி இதயம், துருப்புடிச்சையே வாழ்வில் வந்திடுமோ ஒரு உதயம். குளத்திலிட்ட விளக்காக ஆகிவிட்ட என் காதல் கதை கிணத்து தவள போல இருக்குதடி ஏழம், கொட்டுதடி நெஞ்சில் ரத்தம் கொஞ்சம் தாடி உந்தன் முத்தம். நான் விட்டோம் திக்கும் போட்ட சத்தம் கேட்கலையா உனக்கு மட்டும்.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா.
உன்னை காணாமே காணாமே நோகுதி விழியம்மா.
2565 ரூபா 50 பைசா.
ஆனா உங்களுக்கெல்லாம் நல்லா சாமி வராங்களா?
நானு
இதை கூட உட்கார்ந்து எண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க பாத்தியா?
பல்காக ஒரு 400
இப்படி இருந்தாலும்
அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்திய
இல்ல, இந்த வெள்ளச்சாமிக்காக வழிபோ காசு போட்டிருக்கிறாங்க.
அன்பளிப்பு அளித்து கொடுத்து அன்பளிப்பு அன்பளிப்பு
அன்பளிப்பா அன்பளிப்பா. அடா பாய்ப்பே, ஏன்னா செத்து போனா தான் கொள்ளி காசுன்னு போடுவாங்க.
போடுவாங்க.
என்னையா நம்ம சம்பிரதாயத்துல
ஆமா, உயிரோட இருக்கிறப்பவே கொல்லிக்காசு வாங்கின ஒரே ஆளு யாருன்னா வெள்ளச்சாமி தான்.
பாக்கியம் கொடுத்துருக்குது.
பாக்கியம் கொடுத்துருக்குது. பாக்கியம் எந்த பாக்கியங்க?
பாக்கியம்மா பாக்கியம் ஐயா. நண்பர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
என் வெள்ளையம்மா தான் முக்கியமும் நானும் போறேன்.
சரி.
இத்தனை வருஷம் கழிச்சு போறேனே, அப்ப என்னை நினைச்சுக்கிட்டு இருப்பாளா ஐயா?
ஆமா, இருப்பாளா?
உண்மையான காதல் என்றும் அழியாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
என் நினப்பு இருக்கும்.
இருக்கும்.
போறேன் முத்ராசி.
போறீங்க. ம் வாடா ராரா ராரா.
நான் சக்கமட்டி சக்கமட்டி வெள்ள வெட்டி வெள்ளச்சாமி வெள்ள வெட்டி வெள்ள வெட்டி வெள்ள வெட்டி வெள்ள வெட்டி சமத்தலகை வெள்ளச்சாமி நடத்தனா.